தேவினி எல்லம்மை காலினி இடை தீர்த்த பெரியம்மை நீ எதிரியவர் வந்தவர் குலைகால சின்னம்மை கொத்தம்மை நீ இருக்கென மறுத்த படைவீட வந்த எங்கள் முத்துமாரியுமையவோ.
தாயே சாமி
சொல்லப்பா.
எல்லா சாமியோடைய கதையும் சொல்லிட்டு வரீங்க அம்மன் மேல.
ஆமாம்.
இந்த முத்துமாரி அம்மனாகப்பட்டது, இந்த அம்மா யாருக்கெல்லாம் முத்தளந்தாங்க, இந்த அம்மா எப்படி வந்தாங்க, இந்த அம்மாவோடைய உருப்பணம் என்ன?
ஆ ஆ ஆ கதகேளு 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 முத்து மாரியம்மன் கதகேளு.
கதைகேளு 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 முத்துமாரியம்மன் கதைகேளு
ஐயா கதகேளு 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 எங்கள் முத்து மாரியம்மன் கதகேளு.
கதைகேளு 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 எங்க முத்துமாரியம்மன் கதைகேளு.
இந்த முத்துமாரியம்மன் என்றால் யார் தெரியுமா? அதாவது ஆதி காலத்திலே ரேணுகா பரமேஸ்வரியாய் பிறந்து பரசுராமன் கையினாலே வெட்டுப்பட்டு உடல் மாறி உருமாறி மாரியம்மனாய் அம்பாள் இருக்கின்றார். பார்த்தார் சிவபெருமானத்திலே அம்பாள் கேட்கின்றார், சுவாமி இந்த மாரியம்மனுடைய பெயராகப்பட்டது நான் எங்கெல்லாம் அமர வேண்டும், இந்த மக்களுக்கு என்னுடைய மகிமை புரிய வேண்டும், இதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். பார்த்தார், பெண்ணே மாரியம்மா, நீயோ உலக மக்களுக்கெல்லாம் முத்து போட்டு முத்தெடுத்து, முத்து என்றால் அம்மை போடுவது, அந்த முத்து போட்டு முத்திரைக்கு முத்துமாரியம்மனாக மக்களுக்கு அருள் கொடுக்க வேண்டும் அப்படி என்று அவருக்கு சொன்னார். சொன்ன உடனே முத்து என்றால் என்ன, அதை எப்படி உருவாக்குவது என்று கேட்டார். பாம்பு, பூரான், செய்யான், தேள் இப்படி என்று சொல்லக்கூடிய விஷ ஜந்துக்களை எல்லாம் ஒவ்வொரு முத்தாக ஆக்கி மக்களுக்கு முத்து போட வேண்டும். அந்த விஷ ஜந்துக்கள் நம்மை தீண்டினால் எப்படி நம்முடைய தேகமாகப்பட்டது வலியால் அவதிப்படுமோ அதை போன்று அந்த அம்மை போட்டால் அம்மை போட்டவர் அவதிப்படுவார் அப்படி என்று தெரிவித்தார்.
சரிதான்.
அந்த வார்த்தையை கேட்டு என் தாயாகப்பட்டவள் அவ தாழ கூற கூடையா தாயாரும் எந்தினாளாம்,
கூரை கூரையா தாயாரும் ஏந்தி வாரா,
தாழ கூற கூடையாம் தாயாரும் எந்தினாளாம்,
தாழ கூரை கூரையா தாயாரும் ஏந்தி வாரா,
அவ ஈச்ச கூற கூடையா ஈஸ்வரியால் எந்தினாளாம்,
இந்த கூரை கூரையா ஈஸ்வரியா ஏந்தி வாரா,
ஈச்ச கூற கூடையா ஈஸ்வரியும் எந்தினாளாம்.
இந்த கூரை கூரையா ஈஸ்வரியா ஏந்தி வாரா.
தாழ குறைக்கூடை ஈச்ச குறைக்கூடை, அந்த ஈச்ச குறைக்கூடைய கையிலே ஏந்தி முன் சொன்னது போல பாம்பு, பூரான், தேள் இப்படி சொல்லக்கூடிய விஷ ஜந்துக்களை எல்லாம் பிடித்து பூதகணங்களை எல்லாம் அழைத்து அங்கே ஒவ்வொரு முத்தாக சின்னம்மை, பெரியம்மை, கொத்தமல்லி அம்மை, வேப்பம்பு அம்மை, விளையாட்டம்மை, தட்டப்பனேரி இப்படி சொல்லக்கூடிய அம்மைகளாக உருவாக்கி அவ குறக்கூட முத்தெடுத்து வாராளாம் மாரியம்மா.
தாயே முத்தெடுத்து வராளா மாரியம்மா.
தாயே குறக்கூட முத்தெடுத்து வாராளாம் அம்மா.
தாயே கூட முத்தெடுத்து வாராளோ மாரியம்மா.
அவ வேப்பிலையா கைபிடித்து வீசி நடந்து வாராள்.
வெப்பிலையாக பிடித்து வீசி நடத்துவாராள்.
வேப்பிலையை கைபிடித்து குறைக்கூடையிலே முத்தை வாரி போட்டுக்கொண்டு அன்னையாகப்பட்டவள் அகோரமாக வருகின்றார். இந்த முத்தை முந்தி முதலாக யாருக்கு அளிப்பது அப்படி என்று யோசனை செய்தார். பார்த்தார், அதாவது அத்திமா முனிவருக்கு மனைவியாக இருந்த நம்மை இரும்பு துண்டை கடலையாக வறுத்து கொடுத்த ஒரே காரணத்தினாலே நம்முடைய கற்பை குலைக்க வேண்டி இவர்கள் மும்மூர்த்திகள் வந்தார்கள். நாம் குழந்தையாக ஆக்கிறோம். அதனாலே இவர்கள் நமக்கு சாபத்தை கொடுத்தார். நமக்கு சாபத்தை கொடுத்து அந்த சாபத்தின் பிரகாரம் சமதக்கினி மகாமுனிவராக இயேசு வந்து நம்முடைய கற்பை குலைத்தார். பிரம்மதேவனாகப்பட்டவன் ஆகாய கந்தர்வனாக வந்து கற்பை குலைத்தார். இதோ இந்த எம்பெருமான் நாராயணமூர்த்தியோ பரசுராமன் அவதாரம் எடுத்து சிரசை வெட்டினார். இல்லை என்றால் இந்த உடல் மாறி உரு மாறி இந்த மாரியம்மனாக உருவம் நமக்கு வந்திருக்குமா? அதனாலே இந்த வரத்தை கொடுத்தவருக்கு தான் முந்தி முதலாக இந்த முத்தை போட வேண்டும். அப்படி என்று என் தாயாகப்பட்டவள் எங்கே வருகின்றார்? கைலாய தேடி எல்லாம் கட்ட அழகி வாராளம்மா.
கைலாய தடி எல்லாம் கட்டழகி வாராளம்மா.
கைலாயம் தேடி எல்லோ கட்டழகி வாராளம்மா.
கைலாய தடி எல்லாம் கட்டழகி வாராளம்மா.
முத்தெடுத்து வாராளம்மா முத்து மாரியம்மா.
தாயே
முத்தெடுத்து வாராளம்மா முத்து மாரியம்மா. சித்தாடிய ஓடி வாராள் முத்து மாரியம்மா.
முத்தெடுத்து வாராளம்மா தாயா மாரியம்மா. சித்தமுட ஓடி வாரா தாயார் மாரியம்மா.
முத்தெடுத்து முந்தி முதலாக கைலாயம் சார்ந்தார். கைலாயத்தில் சிவபெருமான் விட்டிருக்கின்றார். மாரியம்மா இங்கு வந்த காரணம் என்று கேட்டார். அம்பாளாகப்பட்டவள் ஆர்கரித்து பற்கடித்து ஆவேசம் கொண்டு எழுந்தாள்.
ஆக்கரித்து பல்கழித்து ஆவேசம் கொண்டெழுந்தாள்.
ஆர்கரித்து பற்கடித்து ஆவேசம் கொண்டெழுந்தாள்.
ஆக்கரித்து பல்கழித்து ஆவேசம் கொண்டெழுந்தாள்.
அடே கைலாய பரமா, எனக்கு இப்படிப்பட்ட ஒரு அலங்கோலமான உருவத்தை கொடுத்தாயே, இதோ முந்தி முதலாக உனக்கு முத்தரிக்கின்றேன் அப்படி என்று அவள் வாரி வீசிறினாளாம், வாரி வீசிறினாளாம் பழமுள்ள மாரியம்மா.
வாரி வீசினாளா, வாரி வீசினாளா, பலமுள்ள மாரியம்மா.
வீசிறினாளா பழமுள்ள பழமுள்ள மாரியம்மா
வீசினாளா, மாரி நல்லோ யாராங்க வீசினாளா, வீசினாளா, பலமுள்ள அம்மா மாரியம்மா.
விசிறினாளாம் ஆயாரே. பெரியம்மையை முந்தி முதலாக பெரிய முத்தை எடுத்து வாரி விசிறுகின்றாள். விசின உடனே அந்த முத்தாகப்பட்டது சிவபெருமான் அங்கத்திலே பாய்ந்தது. பாய்ந்த நேரத்திலே அடுத்த களத்திலே 3.75 நாளைக்குள்ளாக சிவபெருமானுக்கு என்ன நடந்தது? உடலெல்லாம் பூரித்ததாம் உத்தமியால் போட்ட முத்து.
உடலெல்லாம் பூரித்ததா முத்தமியா போட்ட முத்து.
உடலெல்லாம் பூரித்ததாம் உத்தமியால் போட்ட முத்து.
உடலெல்லாம் பூரித்ததா அம்மா, உடலெல்லாம் பூரித்ததா முத்தமியா போட்ட முத்து.
அம்மா அங்கமெல்லாம் நிறைந்ததம்மா, அங்கமெல்லாம் நிறைந்ததம்மா அன்னை அவள் போட்ட முத்து.
தாயே அங்கமெல்லாம் நிறந்தாதம்மா, அங்கமெல்லாம் நிறந்தாதம்மா, அன்னையவள் போட்ட முத்து.
அம்பாள் போட்ட முத்து சிவபெருமான் உடலெல்லாம் நிறைந்து விட்டது, நிறைந்து பூரித்து விட்டது. அந்த முத்தாகப்பட்டது இவருக்கு எப்படிப்பட்ட வேதனை கொடுக்கின்றது. பத்தினியால் போட்ட முத்து பரமனுக்கு தாங்கலையம்.
பத்தினியா போட்ட முத்து பரமனுக்கு தாங்கலையே.
பத்தினியால் போட்ட முத்து பரமனுக்கு தாங்கலையம்.
பத்தினியா போட்ட முத்து பரமனுக்கு தாங்கலையே.
உத்தமையால் போட்ட முத்து சிவனாருக்கு தங்கலையம்.
உத்தமியா போட்ட முத்து சிவனாருக்கு தங்கலையே.
எங்கள் உத்தமையால் போட்ட முத்து சிவனாருக்கு தங்கலையம்.
தாயே உத்தமியா போட்ட முத்து சிவனாருக்கு தாங்கலையே.
அம்பாலிட்ட முத்தால் சிவபெருமானாகப்பட்டவர் உடல் வேதனையாக பலியின் வேதனையாக துடித்து புலம்புகின்றார். அழுது
அழுது புலம்புகிறார் ஆதிசிவன் அந்த நேரம்.
அழுது புலம்புகின்றார் ஆதிசிவன் அந்த நேரம்
அழுது புலம்புகிறார் ஆதிசிவன் அந்த நேரம்.
அழுது புலம்புகின்றார். அம்மா ரேணுகா தேவியே, மகமாரி அம்மனே, இந்த முத்தை எனக்கு இறக்கிவிடு. பாமர மக்களுக்கு பணி அளக்க வேண்டும். யானை முதல் எறும்பு வரை 84,000 கோடி சீவாதி பேதங்களுக்கும் கல்லிலே இருக்கும்படியான தேரைக்கும் கற்பத்திலே உரையும்படியான சிசுவிற்கும் நான் படியளக்கும் பரமனாயிற்று, கர்த்தாவாயிற்று. எனக்கு முத்தல் வந்தால் என்னுடைய ஆவி பிரிந்து விடும் போல் தெரிகின்றது. அம்மா நீ அளித்த முத்தாகப்பட்டது எனக்கு பாரமாது தங்களையே பத்தினியே மாரியம்மா.
அம்மா பரமதே தங்களையே பத்தினியா மாரியம்மா.
அம்மா பாரம் அது தாங்களையே பத்தினியே மாரியம்மா.
தாயே அம்மா பரமதே தங்களையே அம்மா பத்தினியா மாரியம்மா.
அம்மா நீ அளித்த முத்தாகப்பட்டது என்னுடைய உடல் பாரம் தாங்க முடியவில்லையே அப்படி என்று அழுது புலம்புகின்றார். அப்படி புலம்பக்கூடிய வேளையிலே இந்த முத்தை நீ இறக்க வேண்டும் அம்மா அப்படி என்று வருந்துகின்றார். பார்த்தார் இந்த ரேணுகா தேவியாக விளங்கக்கூடிய மாரியம்மனாகப்பட்டவள் என்ன சொல்கின்றார்? ஐயா, நானும் அத்திமாமுனியுடைய மனைவியாக இருந்தேன். என்னுடைய கற்பை குலைக்க வந்து நான் உங்களை குழந்தையாக்க மீண்டும் நீங்கள் எனக்கு சாபம் தர நான் ரேணுகையாக பிறக்க எனக்கு இப்படிப்பட்ட என்னுடைய கற்பை குலைத்து எனக்கு இந்த மாதிரி ரூபத்தை கொடுத்து விட்டீர்களே. முத்தளக்க வேண்டும் நீ சொன்னாய் அல்லவா? இந்த முத்தினுடைய வேதனை நீ அறிய வேண்டும், அதற்காக உனக்கு போட்டேன் என்றார். அம்மா நீ போட்ட முத்த நீ இறக்கிவா நீ இறக்கிவா என் புண்ணியவதியே அம்மா அங்க பார்வதியோ
நீ இறக்கு நீ இறக்கு போட்ட முத்த போட்டாங்க நீ இறக்கு நீ இறக்கு.
தாயாரே அம்பிகையவா
புண்ணவாதி புண்ணவாதி நடுவையா.
முத்தளக்க வந்தவளே மாரியம்மா, எனக்கு முத்திரக்க வேண்டும் அம்மா மாரியம்மா.
அம்மா முத்தளக்க வந்தவளே மாரியம்மா, எனக்கு முத்தளக்க வேணும் மாரியம்மா.
தாயே என்னுடைய முத்தை இறக்கிவிடு அப்படி என்று அழுது புலம்புகின்றார். புலம்பக்கூடிய வேளையிலே பார்த்தால் அன்னையாகப்பட்டவள் என்னதான் இருந்தாலும் கணவராக விளங்கக்கூடியவர், உனக்கு முத்தை இறக்குகின்றேன், இறக்கிவிடும் என்றால் உன் வாயற்படியிலே எனக்கு பால் பசுவை காவு கொடுக்க வேண்டும் என்று சொன்னார். அப்படியே தருகின்றேன் அம்மா சொன்னார் சிவபெருமான். அதனாலே பரமனுட வாசலிலே பால் பசுவை காவு கொண்டாள்.
பரமனோட வாசலிலே பால்பசுவை காவு கொண்டாய்.
பரமனுட வாசலிலே பால் பசுவை காவு கொண்டாள்.
பரமனோட வாசலிலே பால்பசுவை காவு கொண்டாய்.
பரமனுக்கு முத்தை இறக்கினாள். அடுத்த முறையாக இந்த அம்மா எங்க வராங்க? சத்தியலோகம் தேடியல்லோ வாராளாம் அம்மை மாரியம்மா.
சத்தியலோகம் தேடியல்லோ வாராளா மாரியம்மா.
மாரியம்மா எங்கள் மாரியம்மா,
மாரியம்மா எங்கள் மாரியம்மா.
மாரியம்மா எங்கள் மாரியம்மா.